Udhayanidhi stalin க்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படவிருப்பதாக தகவல் வெளியான நிலையில் அது வதந்தி என்றும் சக்திக்கு மீறி உழைக்கின்ற வலிமை தனக்கு இருப்பதாகவும் பதிலடி கொடுத்துள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
Captain Miller,
சென்னையில் நடைபெற்று முடிந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஸ்பெயின் செல்கிறார். தொடர்ந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா நாடுகளுக்கும் செல்ல உள்ளார். சுமார் பதினைந்து நாட்கள் இந்த பயணம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பயணத்தையொட்டி உதயநிதியை துணை முதல்வராகவோ அல்லது பொறுப்பு முதல்வராகவோ நியமிக்க வாய்ப்புள்ளதாக பரபரப்பாக பேசப்பட்டது. இதை பற்றி உதயநிதியிடம் கேள்வி எழுப்பிய போது எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு துணையாகத்தானே இருக்கிறோம் என பதில் கொடுத்தார். திமுக வாரிசு அரசியல் செய்வதாக பாஜகவினர் விமர்சிக்க ஆரம்பித்தனர். இந்த நிலையில் இந்த விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் முதல்வர் ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். முதல்வரின் பொங்கல் வாழ்த்து மடலில் இந்த விவகாரம் தொடர்பாகவும் பேசியுள்ளார். அதில் ஜனவரி இருபத்தி ஒன்றில் சேலத்தில் நடைபெறும் இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு எழுப்புகின்ற மாநில உரிமை மீட்பு முழக்கம் டெல்லி வரை அதிரட்டும், நாற்பதும் நமதே நாடும் நமதே என்ற நம் இலக்கினை அடைவதற்கு உத்வேகமாகட்டும். இளைஞரணி மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் நிறைவடைந்து தமிழ்நாடு முழுவதும் இளைஞர்கள் பெரும் ஆர்வத்துடன் திரண்டு வர தயாராகியுள்ள நிலையில் வதந்திகளையே செய்திகளாக பரப்பி வாழ்க்கை பிழைப்பு நடத்தி வயிறு வளர்க்கக்கூடிய பிறவிகள் என் உடல்நிலை குறித்து பொய் தகவல்களை பரப்பி பார்த்தனர். அயலக தமிழர் நாள் விழாவில் உற்சாகத்துடன் பங்கேற்ற நான் தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது எனக்கென்ன குறைச்சல் என்று கேட்டேன். ஒரு பொய் உடைந்து நொறுங்கியதால் அடுத்து ஒரு பரபரப்புக்காக துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படவிருக்கிறது என்ற வதந்தியை பரப்ப தொடங்கினர். அதற்கு அமைச்சர் உதயநிதியே எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சருக்கு துணையாகத்தானே இருக்கிறோம் என்று பதிலடி கொடுத்து வதந்தி பரப்பியோரின் வாயை அடைத்து விட்டார். இளைஞரணி மாநாட்டின் மாநில உரிமை முழக்கம் எனும் நோக்கத்தை திசை திருப்ப நினைக்கும் எந்த முயற்சிகளுக்கும் கழகத்தினர் யாரும் இடம் கொடுத்திட வேண்டாம். மாநில உரிமைகளை காத்து கூட்டாட்சி இந்தியாவை உருவாக்கும் நோக்கத்தை செயல்படுத்தவே சேலம் இளைஞரணி மாநாட்டின் நோக்கம். அந்த நோக்கத்தின் எதிரிகள் தான் இது போன்ற உள்நோக்கம் கொண்ட வதந்திகளை பரப்புகிறார்கள். கழக தலைவர் என்கிற பொறுப்பு உங்களில் ஒருவனாகிய எனக்கு உடன்பிறப்புகளாகிய உங்களின் ஒப்புதலுடன் பொதுக்குழுவின் ஒட்டுமொத்த ஆதரவுடன் வழங்கப்பட்டிருக்கிற பொறுப்பு. முதலமைச்சர் என்கிற பொறுப்பு உடன்பிறப்புகளின் அயராத உழைப்பிலும் தமிழ்நாட்டு மக்களின் பேராதரவாலும் கிடைத்தது. நம்பிக்கை வைத்து பொறுப்பினை வழங்கிய உங்களின் நலனுக்காக என் சக்திக்கு மீறி உழைக்கின்ற வலிமை என்னிடம் உள்ளது. மாநாட்டின் மைய நோக்கமான மாநில உரிமை மீட்பு முழக்கத்தை முன்னெடுங்கள், நாடு தழுவிய அளவில் அதுவே முதன்மை செய்தியாகட்டும் என கூறியுள்ளார்.
Captain Miller.